நண்பர் கருணா அவர்கள் நடத்துகிற எல்லா நிகழ்ச்சிகளிலும் முழுமையாக பங்கேற்று இறுதி வரை இருந்துவிட்டு செல்லுகிற அந்த பழக்கத்தை நாங்கள் தொடர்ச்சியாக பெற்றிருக்கிறோம்.
நான் வீடியோ
ஆனால் அவர் நடத்துகிற நிகழ்ச்சிகளில் ஒரு மிகப்பெரிய அளவிலான மனநிறைவும் மகிழ்ச்சியும் இருக்கும். அது இந்த நிகழ்ச்சியிலும் இருந்து கொண்டிருக்கிறது. 3101 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் என்று அறிவித்திருக்கிறார். குறிப்பாக 200 மாணவ மாணவியர்களுக்கு ஆளுக்கு தலா 3000 ரூபாய் என்று 200 பேருக்கு 3000 3000 தருகிற ஒரு நிகழ்ச்சியையும், ஒரு 1300 பள்ளி மாணவர்களுக்கு புத்தக பைகளை வழங்குகிற நிகழ்வையும், சாலை ஓரங்களில் மழை வெயில் போன்ற இடர்களில் வியாபாரம் செய்து பாதிப்புக்குள்ளாகிற சிறு வியாபாரிகளுக்கு 31 பேருக்கு நிழல் குடைகளும், 15 பேருக்கு தையல் இயந்திரங்களும், 10 பேருக்கு சலவை பெட்டிகளும், 1544 பேருக்கு புடவைகளும் என்று 3101 பேருக்கு இந்த நலத்திட்ட உதவிகளை வழங்குகிற நிகழ்ச்சியை அன்பிற்கினிய கருணா அவர்கள் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்.
உள்ள வாங்க, நீங்களும் உள்ள வாங்க, வீடியோக்குள்ள வாங்க.
பொதுவாகவே நலத்திட்ட உதவிகள் நடத்துகிற நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் அல்லது பொதுக்கூட்டங்களாக இருந்தாலும் தெருமுனை கூட்டங்களாக இருந்தாலும் இலக்கிய நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் பொதுமக்களை ஒரு இடத்தில் ஒரு 2000 3000 பேரை அமர வைத்துவிட்டு நிகழ்ச்சி நடத்தும் போது கண்டிப்பாக ஒரு மணி நேரம் ஒன்றரை இருந்தாலும் பெத்தேல் நகராக இருந்தாலும் அல்லது இந்த வட்டத்தில் இருக்கிற பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள், நாங்கள் 11:15 இங்கே வந்தோம், மணி 1ஆக போகிறது, ஏறத்தாழ ஒன்றே இருக்கிறீர்கள். இதிலிருந்து எங்களுக்கு கிடைத்த பாடம் எல்லாம் நிச்சயம் கருணா அவர்கள் புத்தாடைகளை தருகிறார் என்பதற்காகவோ.